Welcome to my channel. இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம தினம் தினம் அப்லோட் பண்ணுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எந்த ஒரு காய்கறியுமே இல்லாத நேரத்தில் வெறும் வெங்காயம் தக்காளி மட்டுமே வச்சு சூப்பரான ஒரு குழம்பு ரெடி பண்ணலாம். இப்போ ஒரு கடாய் அடுப்பில் வச்சு நல்லா சூடுபடுத்திட்டு தேவையான அளவு எண்ணெய் சேர்த்து சின்ன வெங்காயம் வந்து ஒரு ஒன்றரை கப் அளவு நான் உரிச்சு வச்சுருக்கேன். அது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். ஒரு மீடியமாக வதங்கினதுக்கப்புறமா ரெண்டு பெரிய தக்காளியை கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. மீடியம் தக்காளினா ஒரு நாலு தக்காளி சேர்த்துக்கலாம். இல்லை சேர்த்துட்டு ஓரளவு வதங்கணும். இப்போ இது சீக்கிரமாக வதங்குறதுக்காகவே வந்து இப்போமே கொஞ்சமாக நம்ம கல் உப்பு சேர்த்துக்கிறோம். அதுக்கப்புறம் மீதி குழம்புக்கு உப்பு வந்து நம்ம குழம்பு கூட்டி வச்சதுக்கப்புறமா நம்ம சேர்ப்போம். இப்போ பாருங்கள், இந்தளவுக்கு வதங்கினா போதும். இது கூட கொஞ்சமாக திருவி வச்சுருக்க தேங்காய் சேர்த்துக்கலாம். தேங்காய் சேர்த்துட்டு அடுப்பை வந்து சிம்மில் வச்சுட்டு ஓரளவு வதக்கினா போதும். அந்த ஹீட்லேயே வந்து தேங்காய் வதங்கணும். அப்போ தான் வந்து குழம்பு கெட்டு போகாமல் இருக்கும். இப்போ குழம்புக்கு தேவையான அளவு குழம்பு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கோங்க. நீங்கள் இன்ஸ்டண்ட்டாக பொடி ரெடி பண்ணி சேர்த்திங்க அப்படின்னா குழம்போட வாசனையும் டேஸ்ட்டும் இன்னும் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்கும். இது வந்து நம்ம முன்னாடியே ரெடி பண்ணி வச்சுருக்க பொடி, அதே சேர்த்துட்டு குழம்புக்கு கொஞ்சமாக மஞ்சள் தூள் வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவு சேர்த்தாச்சு. அதையும் சேர்த்துட்டு ஒரு ரெண்டு வாட்டி வந்து கிளறி கொடுத்துட்டு அப்படியே அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு முழுமையாக ஆற விட்ருங்க. ஆறுனதுக்கப்புறமா மிக்சி ஜாரில் போட்டு நல்லா பேஸ்ட் போல் அரைச்சி இதை தனியாக எடுத்து வச்சுக்குவோம். இப்போ குழம்புக்கு வந்து புளி வந்து கொஞ்சமாக ஊற வச்சுக்கலாம். ஒரு மீடியம் சைஸில் கொஞ்சமாக புளி எடுத்து அதை வந்து தண்ணி ஊற்றி ஊற வச்சுருக்கேன். நீங்கள் ஊற வைக்க மறந்துட்டீங்க அப்படின்னா குழம்பு அந்த புளி ஊற்றுற ஸ்டேஜ் அப்போ தான் உங்களுக்கு ஞாபகம் வந்துச்சுன்னா ஒன்றும் இல்லை, டக்குன்னு சுடு தண்ணியை வச்சு கொ புளியில் ஊற்றுனீங்க அப்படின்னா டக்குன்னு ஊறிடும். முன்னாடியே ஞாபகம் இருந்தால் என்னை போல் இது மாதிரி ஒரு பத்து நிமிஷம் வந்து ஊற வச்சுக்கோங்க. இப்போ குழம்பு வந்து தாளிக்க ஸ்டார்ட் பண்ணிடுவோம். திரும்ப அதே கடாயை கழுவிட்டு வச்சுட்டு சூடுபடுத்தி தேவையான அளவு எண்ணெய் ஊற்றி கடுகு உளுந்தெல்லாம் போட்டு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா பச்சை கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலையை நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா ஒரு அரை கைப்பிடி அளவு வந்து வெங்காயம் வந்து உரிச்சு வச்சுருக்கேன். இந்த குழம்புக்கு வந்து முழுக்க முழுக்க சின்ன வெங்காயம் சேர்த்து செய்யும் போது தான் டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். இல்லாத பட்சத்துக்கு பெரிய வெங்காயம் சேர்த்துக்கோங்க. இப்போ வெங்காயம் சேர்த்துட்டு ஒரு நார்மலாக வதக்கினா போதும். நல்லா வந்து மசிச்சு வர்ற அளவுக்கு வதக்கணும் அப்படின்னு அவசியம் இல்லை. இந்த குழம்பு வந்து நம்ம சாப்பிடும்போது அந்த குழம்புல இருந்து அந்த குட்டி குட்டி வெங்காயம்லாம் நம்ம எடுத்து சாப்பிடணும். அது டேஸ்ட்டு வந்து நல்லாயிருக்கும். இப்போ இது ஓரளவு வதங்கினதுக்கப்புறமா ஒரு தக்காளியை வந்து இது போல் பொடியாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. அதையும் சேர்த்து நல்லா கிளறி கொடுத்துக்கோங்க. இப்போ முன்னாடியே நம்ம அரைச்சி வச்சுருக்க வெங்காயம் தக்காளி தேங்காய் அந்த சாந்து வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ மிக்சி ஜாரே நல்லா கழுவிட்டு குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. இந்த குழம்பு வந்து ரொம்ப தண்ணியாக இருந்தால் நல்லா இருக்காது. அதனால் இப்போ தண்ணி சேர்க்கறது வந்து ஒரு நார்மலாக சேர்த்துக்கோங்க. அப்போ தான் வெந்து சுண்டி வரும்போது குழம்பு வந்து கொஞ்சம் திக்காக கிடைக்கும். அதுதான் வந்து நம்ம சாதத்து கூட இந்த குழம்பு ஊற்றி சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். தட்டு நிறைய சாப்பாடு போட்டாலும் ஒரு கரண்டி குழம்பு ஊற்றினா போதும். நல்லா ஈவனாக நம்ம புரட்டி சாப்பிட்டுக்கலாம், நல்லாயிருக்கும். இப்போ தேவையான அளவு தண்ணி சேர்த்துட்டு இந்த ஸ்டேஜில் உப்பு காரம் எல்லாமே வந்து டெஸ்ட்டு பண்ணிக்கோங்க.
உப்பு பத்தலை, நான் திரும்பவும் உப்பு போட்டுட்டு காரம் வந்து முன்னாடி போட்டிருந்த காரமே எனக்கு கரெக்டாக இருந்துச்சு. உங்களுக்கு காரம் பத்தலைன்னா குழம்பு பொடியை சேர்த்துக்கோங்க. தனி மிளகாய் தூள் சேர்க்க வேண்டாம். இது வந்து ஒரு கொதி வந்ததுக்கு அப்புறமா நம்ம கரைச்சி வச்சுருக்க புளி தண்ணியை சேர்த்துக்கோங்க. புளி தண்ணியை சேர்க்கும் போது நான் வீடியோ எடுக்க மறந்துட்டேன், அதை நீங்கள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கொதி வந்து குழம்பு வந்து சுண்டி வரணும். இந்த அளவுக்கு வந்தால் போதும். அப்படியே வந்து சுட சுட சாப்பாட்டில் ஊற்றி சாப்பிட்டோம் அப்படின்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி.